அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் 3ஆம் தேதி அமெரிக்க அரசியல் தலைவர் பேச்சாளர் ஜெஃபர்சன் டேவிஸ் அமெரிக்க உள்நாட்டு போரின் போது அமெரிக்க மாநிலங்கள் கூட்டமைப்பின் தலைவராக பதவி வகித்தவரும் சிறந்த அரசியல் பேச்சாளருமான ஜெஃபர்சன் டேவிஸ் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவில் கென்டகி மாநிலம் ஃபேர்வியூ என்ற இடத்துல வளமான விவசாய குடும்பத்தில் 1808-ல் பிறந்திருக்கிறார். தந்தை மற்றும் இவரது குடும்பத்தினர் பலரும் அமெரிக்க புரட்சி போர் சிப்பாய்கள். 1812-ல் நடந்த போரில் பங்கேற்றவர்கள். மிசிசிபி மாநிலம் உட்வில் அப்படின்ற நகரில் வில்கின்சன் அகாடமியில் படிப்பை தொடங்குகிறார். பின்னர் கென்டகி மாநிலம் ஸ்பிரிங்ஃபீல்டில் உள்ள செயின்ட் தாமஸ் கத்தோலிக்க பள்ளியிலும் அடுத்து மிசிசிபி ஜெஃபர்சன் கல்லூரியிலும் பயில்கிறார். 16வது வயதில் தந்தை மறைகிறார். அதன் பின்னர் மிசிசிபியிலும் லூசியானாவில் இருந்த தன் சகோதரரின் பண்ணை வீட்டில் வளர்கிறார். வெஸ்ட் பாயிண்டில் உள்ள அமெரிக்க இராணுவ அகாடமியில் அண்ணன் சேர்த்து விட்டார். பட்டம் பெற்று அமெரிக்க ஐக்கிய இராணுவத்தில் லெப்டினன்ட்டாக 6 ஆண்டுகள் பணிபுரிந்தார். இராணுவ பணியிலிருந்து விலகி பருத்தி விவசாயத்தில் ஈடுபடுகிறார். அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. ஜனநாயக கட்சி ஆதரவாளராக அரசியலில் நுழைகிறார். 1843-ல் கவர்னருக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்றார். ஆற்றல் வாய்ந்த பேச்சு இவரை கட்சி படிப்படியாக உயர வைத்தது. அமெரிக்க பிரதிநிதிகள் சபை தேர்தலில் 1845-ல் வெற்றி பெற்றார். பிரதிநிதிகள் சபை உறுப்பினராக இவர் ஆற்றிய உணர்ச்சிமிகு உரைகள் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றன. 1846-ல் 46 முதல் 47-ல் அமெரிக்க மெக்சிகன் போரில் மிசிசிபி துப்பாக்கி படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கி போரிட்டார். அவரது வீரத்துக்கு கௌரவம் அளிக்கும் விதமாக செனட் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிபர் பிராங்க்லின் பியர்ஸின் கீழ் 1853 முதல் 1857 வரை முதல் சுதந்திர போர்னு இந்தியாவில் சொல்கிறாங்களே அந்த வருஷம் வரை அமெரிக்க போர் பிரிவு செயலாளராக பணியாற்றினார். உள்நாட்டு போர் நடைபெற்ற காலகட்டம், அந்த காலகட்டம் 1861 முதல் 65, அந்த காலகட்டம் முழுவதும் அமெரிக்க மாநிலங்கள் கூட்டமைப்பின் தலைவராக பதவி வகிக்கிறார். ஐக்கிய படைகளிடம் 1865-ல் பிடிபட்ட இவர் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது. இவர் தண்டிக்கப்படவில்லை. ஆனால் பொது பதவிகளுக்கு போட்டியிடும் உரிமை இவரிடம் இருந்து பறிக்கப்படுகிறது.
தடை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினராக 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட அந்த பதவியை வகிக்க முடியவில்லை. அதன் பிறகு தொழில் ரீதியாக பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். டெக்சாஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு முதல்வர் பதவி வழங்க முன்வந்தும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். The Rise and Fall of Confederate Government, the Rise and Fall of Confederate Government என்ற நூலை 1881-ல் எழுதுகிறார். இறுதி மூச்சு வரை அமெரிக்க மக்களால் பெருமிதத்தின் அடையாள சின்னமாகவே மதிக்கப்பட்ட ஜெஃபர்சன் டேவிஸ் 81 வயசு 1889 காங்கிரஸ் தொடங்கி 4 வருஷம் கழித்து இறந்துடுறார். அமெரிக்க அரசியல் தலைவர், பேச்சாளர். அமெரிக்காவின் உள்நாட்டு இன்டர்னல் வார் அப்போ போது அது நடந்த வருஷம் 1865 முதல் 61 முதல் 65 வரை எண்ணூற்றி அந்த மாநிலங்கள் கூட்டமைப்புக்கு தலைவராக இருந்திருக்கிறார். ஏன்னா அவரோட முக்கியமான விஷயத்தை ஒரு லைட்டாக ஒரு 30 வினாடிகள் நினைவு கூற வேண்டியது இருக்குது. இராணுவ பணியில் இருந்திருக்கிறார். மிசிசிபி மாநிலம் உள்ள உட்வில் நகரில் வில்கின்சன் அகாடமியில் படிக்கிறார். பின்னர் கெண்டகி மாநிலம் ஸ்பிரிங்ஃபீல்டில் உள்ள செயின்ட் தாமஸ் கத்தோலிக்க பள்ளியிலையும், அடுத்து மறுபடியும் மிசிசிபி ஜெஃபர்சன் கல்லூரியிலும் படிக்கிறார். இதுதான் இவரோட படிப்பு காலம். மற்றபடி இவர் பிரதிநிதிகள் சபை தேர்தலில் 1845 வெற்றி பெற்றிருக்கிறார். செனட் உறுப்பினர் வேற, பிரதிநிதிகள் சபை வேறன்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் செனட்னா ஆங்கிலத்தில் மக்கள் மேலவைன்னு சொல்லி, அமெரிக்காவில் மக்கள் மேலவைனா அது செனட் உறுப்பினர். அது எப்படின்னு சொல்லி தெரில. ஒருவேளை அதுவாக கூட இருக்கலாம். பிரதிநிதிகள் சபை நீங்கள் போட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.